அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே.
Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord. May the Lord bless you.
இந்த ஆறுதலின் நேரம் நிகழ்ச்சி உங்களை வரவேற்பது உங்கள் சகோதரன் கோவை TMS.
This is me, your beloved brother, Kovai TMS. I greet you all to the program Aruthalin Neram.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது.
Beloved children of God, the scripture says so in Hebrews chapter 11 verse 6.
இந்த வசனத்திலே நாம் விசுவாசம் என்றால் என்ன, எப்படி விசுவாசத்தில் நிலைப்பது, எப்படி விசுவாசத்தை பயன்படுத்துவது என்பதை குறித்து சில காரியங்களை நாம் தியானிக்கப் போகிறோம்.
Through this verse, we are going to meditate as on what is faith, how to stand firm in faith, and what is rewarded to us through faith.
எபிரேயர் 11:6 சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
Hebrews 11:6 says, "But without faith it is impossible to please God.
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும்
For he that cometh to God must believe that he is,
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
and that he is a rewarder of them that diligently seek him."
பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செயல்பட வேண்டும் என்றால், பரிசுத்த ஆவியானவர் செயல்பட வேண்டும் என்றால்,
See, if in our life you want God to work in your life or the Spirit of God to work in your life,
நமக்கு தேவன் மீது ஒரு நம்பிக்கை, ஒரு பற்று, ஒரு பாசம் வேண்டும்.
you should have a belief, a hope, a belongingness towards God.
தேவன் நமக்கு உதவி செய்கிறவர் என்பதை நீங்கள் முதலாவது நம்ப வேண்டும்.
Firstly, you should believe that God is the one who helps you.
ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுவோம், கண்ணுக்கு தெரிகிறது தான் நம்ம நம்புவோம். கண்ணுக்கு தெரியாததை நம்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
See, practically speaking, what do we do? Practically, we believe only what is visible before us, we believe on it, and that which is not visible, we do not.
முதலாவது நீங்கள் நம்புங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதோ இப்பொழுது உங்கள் அருகிலே உயிருள்ளவராய் நின்று கொண்டிருக்கிறார்.
Firstly, you have to believe that Lord God, Jesus Christ is standing next to you as a living God.
amen. Jesus அவர் பரிசுத்த ஆவியானவராக உங்கள் அருகிலே ஒரு மௌனமான விருந்தாளியாய் அவர் நிற்கிறார்.
He is standing next to you as a silent visitor, and he's standing next to you. The Spirit of God is standing next to you.
உங்கள் கண்களுக்கு அவர் தெரியவில்லை, ஆனால் இப்பொழுது அவர் உங்கள் அருகிலே நிற்பது உண்மை. இதை நம்புங்கள்.
He is not visible to your eyes, your naked eyes, but remember and believe that He is next to you right now.
இப்போ நம்ம வீட்டிலேயே நாம் சிலரை நம்பாமல் போனால் குடும்பத்தார் என்ன நினைப்பார்கள்?
See, in your house, if you do not believe anyone that is too related to you, then what your family member, that family member will think?
நாம் நம்முடைய அப்பா அம்மாவை நம்புகிறோம்.
See, we believe our father and our mother.
நம்முடைய பெற்றோர்கள் உங்களை நம்பி பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ அனுப்புகிறார்கள்.
Our parents believe on you. That is why they are sending you to college or school.
ஒரு வாகனத்தை வேகமாய் ஓட்டும் பொழுது அந்த இன்ஜின் நல்லா இருக்கும், பிரேக் நல்லா இருக்கும் நம்பி தான் போகிறோம்.
See, when you start driving a vehicle very fast at that time, what is there in our mind? We believe that the engine is good, the brakes are good. That's why you go fast in a vehicle.
இந்த ஃபெய்த் அல்லது விசுவாசம் என்பது நாம் ஒரு காரியத்தை எதை நம்புகிறோமோ அதன் மீது சரியான முறையில் நாம் நம்பிக்கை வைப்பது.
See, faith means the thing that you want to work good for you, you have to put your full faith on.
அதே போல நீங்கள் இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் நம்பிக்கை வைக்காமல் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க முடியாது.
In the same manner, you cannot please Him, Lord Jesus Christ, without believing Him.
மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராக இயேசு தன்னை பின் தொடர்ந்து வந்த குருடர்களை விதமாய் கேட்பார்.
In Matthew chapter 9, Lord Jesus Christ asked those blind, or asked that blind man in such a manner.
இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா?
He asked, do you believe that I can do this?
ஆண்டவரை பின்பற்றி வந்த 2 குருடர்களை பார்த்து இயேசு கேட்டார்.
He asked these two blind people this question.
அவர்கள் சொன்னார்கள், ஆம் ஆண்டவரே என்று சொன்னபோது பார்வை பெற்றுக் கொண்டார்கள்.
And they said, yes, Lord, and they received their sight.
முதலாவது நீங்கள் ஜெபிக்க உட்காரும் பொழுது
Firstly, whenever you sit to pray,
தேவன் ஒன்றென்று விசுவாசிங்கள்.
you must believe that there is a God.
சங்கீதம் 65:2 படி
According to Psalm 65:2,
அவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர் என்று நீங்கள் நம்புங்கள்.
you must believe that He is the one who listens to your prayer.
நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள் அல்லது கர்த்தருடைய சமூகத்திலே அவரோடு பேசப் போகிறீர்கள் என்பதை நம்புங்கள்.
And you should believe that you are sitting in the presence of God, you are going to talk to God.
உங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று நிச்சயித்துக் கொள்ளுங்கள்.
And believe firmly, have faith that there is Lord Jesus Christ before you.
Hallelujah.
Hallelujah.
என்னுடைய தனி ஜெப நேரம் என்பது அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரையில்.
My personal prayer where I pray alone with God, it is early morning 3 to 4.
நான் இப்படி ஒரு சேரில் அமர்ந்து கொள்வேன்.
I sit in a chair like this.
எனக்கு முன்பதாக ஒரு சேர் போடுவேன்.
And I put a chair ahead of me or facing me.
இயேசுவே, நீர் இங்கே வந்திருப்பதற்காக நன்றி, இந்த நாற்காலியில் நீர் அமர்ந்திருப்பதற்காக நன்றி என்று இயேசு கிறிஸ்து அங்கே இருப்பதைப் போல நான் அறிக்கையிடுவேன்.
And I say, Lord Jesus, you have come here with me. For that I thank you. You are sitting in front of me in this chair. For that I thank you. I believe that Lord Jesus comes there and sits with me.
இது உங்களுக்கு புரிவதற்காக அப்படி சொன்னேன். அதனால இங்கே வேதம் சொல்லுது, தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும்
I say this so that you can understand. So you should remember that is what the verse says. For he that cometh to God must believe that he is.
அவர் எங்கேயோ தூரத்தில் பரலோகத்தில் இருக்கிறார் இல்லை, எனக்கு முன்னாடி ஆண்டவர் சேர்ல உட்கார்ந்திருக்கார்.
It is not that God is sitting somewhere in heaven. No, he is right in front of you.
நீங்கள் அப்படி ஜெபிக்க அமரும் போது அந்த உணர்விலே வாருங்கள். உங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை உணருங்கள். அவர் இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள்.
So when you start praying, believe in yourself that Jesus Christ is there with you. He is praying along with you.
அதைத்தான் பவுல் சொல், தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும்
That is what Paul clarifies here very clearly. For that he that cometh to God must believe that he is.
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்கணும்.
And he is rewarder of them that diligently seek them.
ஏன்னா நான் ஆண்டவரை தேடுகிறேன், அவர் நிச்சயமாக எனக்கு பதில் கொடுப்பார். நான் கர்த்தரை தேடுகிறேன், அவர் நிச்சயமாக எனக்கு பதில் கொடுப்பார், எனக்கு பலன் அவர் கொடுப்பார்.
See, I believe in God, I seek God, then it means he will reward me.
அந்த மன உறுதி, அந்த நம்பிக்கை, அதுதான் ஃபெய்த் அல்லது விசுவாசம்.
And this firm heart, this belief is called as faith.
இந்த விசுவாசம் முதலாவது நமக்கு இருந்தால்தான் தேவன் நம்மிடத்தில் பிரியமாயிருக்கிறார் என்பது இந்த வசனத்தினுடைய ஆழமான சத்தியம்.
So the deep secret here this verse clarifies is that when you believe him, when you have faith in him, then only God is pleased by you.
அதான் பவுல் சொல்றாரு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
That is what Paul says, without faith, it is impossible to please God.
சரி, இப்போ விசுவாசம் என்றால் என்ன என்பதை குறித்து எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது.
Bible clarifies what faith is when we turn to Hebrews chapter 11 verse 1.
விசுவாசமானது நம்பப்படுதலுடைய உறுதியும் காணப்படாதலுடைய நிச்சயமாக இருக்கிறது.
So what is this faith? Here it is written, now faith is the substance of things hoped for and the evidence of things not seen.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒரு பால் எடுத்துக்கோங்களேன், பால், மில்க்.
My beloved, you take a milk.
நீங்கள் அது பாலாக தான் நீங்கள் பார்க்குறீங்க.
You see it as milk.
அந்த பாலுக்குள்ளே தயிர் உண்டாக்க முடியும், தயிரிலிருந்து வெண்ணெய் எடுக்க முடியும், வெண்ணெய் எடுத்து நம்ம நெய்யாகவும் உருக்க முடியும்.
See, when you see the substance as milk, you should understand it is not only milk. The milk can turn to curd, it can curdle, it can turn to curd, and then this curd can also be turned to butter, this milk. And the same butter can be heated and brought into a very aromatic ghee.
எல்லாம் அந்த பாலுக்குள்ளே இருக்கு.
All these things are inside this milk.
அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ப்ராசஸ் தேவை, அதற்கென்று சில வழிமுறைகள் இருக்கிறது, அதை ஃபாலோ பண்ணணும்.
So to receive all these good things, you have to go through, that milk has to go through a process, a procedure.
இந்த வழிமுறைகளை நீங்களும் நானும் புரிந்து கொண்டால் கிறிஸ்துவ வாழ்க்கையில வெற்றி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எளிதாக அடையலாம், அவருடைய அருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
If you and me, when we understand this process confidently, we can know and do the Christian life in a better way.
ஒருத்தர் கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க,
Say if a woman is pregnant,
குழந்தைய யாரும் நம்ம வெளியில் பார்க்கல,
we haven't seen the child yet,
ஆனால் அந்த தாய் வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை உருவாகி கொண்டிருக்கிறது.
but a child is growing in that mother's womb.
ஒரு தென்னை மரத்தை வைத்து பாருங்கள், 4 தென்னை இலை தான் இருக்கும், அந்த மரம் அந்த இலை தான் இருக்கும் நீங்கள் நடும் பொழுது.
See, when you plant a coconut tree, you can see only that small 2 or 3 twigs, or you can see small leaves there.
ஆனால் அது வளரும் பொழுது அது நமக்கு தேங்காய் கொடுக்கிறது, இளநீர் கொடுக்கிறது, பல அற்புதங்கள் அந்த மரத்துக்குள்ளே அடங்கியிருக்கிறது.
But only after it becomes big, it grows big, there it gives you fruits. I mean, there it gives you tender coconut, the coconut that you can use in your kitchens and whatnot.
அதே போலத்தான் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே தேவனுடைய வரங்கள் வல்லமைகள் அடங்கியிருக்கிறது.
Even in the like manner, beloved children of God, the gifts of God is hidden in you.
உங்களுக்குள்ளே தேவனுடைய ஆற்றல், தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்புங்கள்.
You should first believe that the power of God, that is the Holy Spirit of God, lives in you.
1 கொரிந்தியர் 3:16 சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயம்,
1 Corinthians chapter 3 verse 16 says, ye are the temple of God.
தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேள்வி.
And do you not know that the Spirit of God lives in you?
Hallelujah.
Hallelujah.
அதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நீங்கள் ஆண்டவருக்காக செயல்பட முடியும்.
When you realize that, you will work for God.
நீங்கள் மற்றவர்களை பார்த்து இவங்க எப்படி எப்படி அற்புதம் பண்ணுறாங்க, எப்படி பரிசுத்தமாக வாழ்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
And you need not think or see others, how they are doing this miracle, how they are working for God.
அதே இயேசு கிறிஸ்து உலகம் முழுவதும் ஒரே வல்லமையுள்ளவராய், அனைவரும் நேசிக்கிறவராய், அனைவரையும் பயன்படுத்த விரும்புகிற தேவனாய் இருக்கிறார்.
And the same Jesus that is working in them is there all around this world. He is there looking at everyone and giving the same power, principalities and the gifts into everyone.
பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கை, இயேசுவை குறித்த அந்த விசுவாசம் முதலாவது நமக்கு இருக்குமானால் வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் என் மீதும் பிரியமாயிருக்க அவர் விரும்புகிறார்.
Beloved, if the same hope, if the same belief is there, you have the faith in God, then only the Lord Jesus Christ, who created the heaven and the earth, will be pleased by you.
எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே அநேக அற்புதங்களை குறித்து வேதம் சாட்சி கொடுத்தாலும் நான் ஆச்சரியப்பட்டு அப்படியே என்னை மறந்து தேவனை துதிக்கிற ஒரு வசனம் இருக்கிறது.
See, when you read this Hebrews chapter 11, there are many miracles of God that has shown here the importance of faith and how people were blessed. But there is one such circumstance, a verse, when I read it again and again, whenever I read it, I am really astonished because of that.
34ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எபிரேயர் 11:34, அக்கினியின் உக்கிரகத்தை அவித்தார்கள்.
So read Hebrews chapter 11 verses 34, it says, quenched the violence of the fire.
Shadrach, Meshach, Abednego என்பவர்களை 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையிலே போடுகிறார்கள்.
Now, there when you see Shadrach, Meshach and Abednego was thrown into the fiery furnace
ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியல,
because they did not obey to the commandment of the king.
ராஜா நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளவில்லை.
They did not worship that golden idol that was made by the king to worship.
அவர்கள் தேவனை நம்பினார்கள். என்னுடைய தேவன் என்னை காப்பாற்றுவார் என்று தேவன் பேரில் ஒரு விசுவாசம் வைத்தார்.
They had faith on God that our God will deliver us.
Hallelujah.
Hallelujah.
அப்ப அந்த நம்பிக்கை என்பது அவர்கள் முழுமையாக தேவனை காப்பாற்றுவார் என்ற நிச்சயம் இருந்தபடினாலே ராஜாவுக்கு பயப்படவில்லை.
Since they had the full faith that God will deliver us, they did not fear for the king.
7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையிலே அவர்களை தூக்கி போட்டார்கள்.
The furnace was heated 7 times more.
இதை குறித்து நாம் தானியேலுடைய புஸ்தகத்திலே வாசிக்கிறோம்.
We can read about it in the book of Daniel.
தூக்கிட்டு போனவங்க சூடு தாங்காம செத்து போயிட்டாங்க.
The people who took them and threw them into the fiery furnace, they were all burned to ashes because of the flame that came out.
அப்படின்னா உள்ளே போடப்பட்டவங்க எப்படி இருக்கணும்?
Then remember, how could be the people, how would have been the people, though they were those who were thrown into that fiery furnace.
நம்ம அவங்க எரிஞ்சு சாம்பல் கூட நம்ம பார்க்க முடியாதபடி எரிஞ்சிருக்கணும்.
They must have been burnt into ashes, and I think there won't be ashes too. There won't be any evidence of somebody who was burned inside.
இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய ஃபெய்த் என்ன தெரியுமா?
You know what's the faith of Shadrach, Meshach, Abednego?
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார்.
The God whom we worship, He is the one who is going to deliver us.
அந்த வசனத்தை அப்படிதான் அதிகாரத்தோடு வாசிக்கணும்.
That is how you have to read that verse.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிற ஃபெய்த், நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது.
That is a verse of authority wherein it says, the God whom we worship, He is able to deliver us from this fiery furnace.
அவர்களை நெருப்பில் போட்ட அதே நிமிஷத்திலே தேவன் அவர்கள் மத்தியிலே இறங்கினார். நான்காவது நபராக அக்கினியிலே இறங்கினார்.
And when they were cast into the burning fiery furnace, there were four people now because God Himself got into the fire for them.
தன்னை நம்பின பிள்ளைகளை தேவன் கைவிடவில்லை.
God did not leave those who believe Him.
தேவன் கைவிட மாட்டார் என்று அவர்கள் கர்த்தரை நம்பினார்கள்.
They know that God is not going to leave them behind.
இவர்களுடைய விசுவாசத்தை தேவன் கனம் பண்ணினார்.
And God honored their faith.
ராஜாவுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
The eyes of the king was opened.
எத்தனை பேர் உள்ள போட்டீங்கன்னு கேட்டார்.
He asked, how many people did you throw in?
3 பேர்.
They said 3.
ஆனால் நான்காவது ஒரு நபர் உலாவுகிறார், தேவ சாயலா இருக்கிறார் என்று ராஜா சாட்சி கொடுத்தார்.
And the king testified there, I see 4 men, and the fourth man is like unto the Son of God.
அன்பு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அக்கினி அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. ஏனென்றால் அவர்கள் விசுவாசித்தார்கள், நான் தேவனுடைய நாமத்தில், அதாவது இயேசுவின் நாமத்தில் இந்த நெருப்பு என்னை ஒன்றும் செய்யாது என்று முழுமையாய் நம்பினார்கள்.
Beloved children of God, this burning fiery furnace did not do anything to them. They came out harmless because they believed this fire cannot do any harm to us.
அந்த விசுவாசம் என்பது அவர்களை முழுமையாய் காப்பாற்றியது. அவர்கள் தலைமயிர் கூட கருகவில்லை என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது.
Bible testifies this faith. It brought them out in such a way that not even their hair got damaged or burnt. This is how their faith was.
இந்த சாத்ராக் மேஷாக் 3 பேரை கட்டி தூக்கிட்டு போகும்போது ஐயையோ என்னை விட்டுடுங்கன்னு யாருமே கத்தலை, கதறலை. அந்த கடைசி நிமிஷத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாக.
See, when this Shadrach, Meshach and Abednego were tied up and were taken on to be thrown into the fiery furnace, at that time they did not shout, they did not kneel, they did not beg, saying, leave us, we would not worship our God and worship this idol. No, they did not say so.
தேவனுடைய பிள்ளை, உன் விசுவாசம் எப்படி இருக்கு?
Beloved children of God, how is your faith?
ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள், ஆண்டவருடைய ஊழியர்களாக இருக்கிறீர்கள், உங்கள் ஃபெய்த் எப்படி இருக்கு?
You are the children of God, you are the servants of God, but how is your faith?
விசுவாசத்தை மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுறது ரொம்ப எளிமையான காரியம்.
It is very easy to preach faith to others.
ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நாம் விசுவாசிக்கிறோமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
But when the same situation come in our life, do we have faith?
எனவே நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவத்திலே விசுவாசமாய் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களும் செய்வதற்கு உங்கள் அருகிலே இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறார்.
See, you and me, when we have this true faith in Lord Jesus Christ, then you should understand He is there standing next to you to do This miracle in your life, in your family, in all your endeavors.
யாக்கோபின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது,
When we turn to James chapter 4 verse 8.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு சேர்வார்.
So here it is written very clearly, you have to come near to God and He will come closer to you.
அவருடைய இன்னொரு பக்கம் என்ன, தேவனிடத்தில் நாம் சேரலைன்னா தேவன் நம்ம கூட சேர மாட்டார்னு அர்த்தம்.
So what is the other side? If you don't draw nigh to God, He will never draw nigh to you.
என்னுடைய ஊழிய அனுபவத்தில் டாக்டர்களால் கைவிடப்பட்ட இத்தனை மணிக்கு செத்து போயிடுவாங்கன்னு சொன்ன எத்தனையோ பேர் ஜெபத்தின் மூலமாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
In my ministry experience, I have seen many people who were left by the doctors saying that we find no hope, you have to take them home, they're going to die in few hours. But after prayers, they come to me after prayers, they are even alive till now.
அந்த காரணம் என்னுடைய ஜெபம் அல்ல, அவர்களுடைய விசுவாசம்.
The reason is not my prayer, but their faith.
தேவன் எனக்கு ஆவிக்குரிய வரங்களை வல்லமைகளை கொடுத்திருந்தா கூட ஜெபிக்க வருவங்க சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் ஜெபம்னா கிடைக்கும், நீங்கள் ஜெபம்னா நடக்கான்னு சொல்லுவாங்க.
See, even if I am blessed with the power of the Spirit, the gift of the Spirit, yet when they come, they say, yeah, it will happen. If you pray, it will have happen. That faith.
இந்த 36 வருஷத்தில் நான் பார்க்கிறேன், மனித அறிவு கெட்டாத, விஞ்ஞானத்திற்கு கெட்டாத எவ்வளவோ அற்புதங்களை தேவன் விசுவாசத்தின் மூலமாய் செய்து காட்டியிருக்கிறார்.
In this 36 years, I have seen many miracles that cannot reach the brain of man, that is out of the mind of anybody or science.
நீங்கள் உலகம் முழுவதில் சபைகளிலே சென்று பாருங்கள், ஊழியர்களில் போய் பாருங்கள். ஏன் உங்கள் ஊர்லேயே, உங்கள் உள்ளூர்லேயே, உங்கள் பக்கத்தில் சபை இருக்கும், பாஸ்டர் இருப்பாங்க, சர்ச் இருக்கும். அங்கே இருக்கிறவங்க போய் கேட்டு பாருங்கள். நிச்சயம் தேவன் ஒரு அற்புதத்தை செய்து தான் அநேகர் இங்கே வைத்திருப்பார்.
See, even you go to any part of the world, any churches, any pastors, any church, even the church that is next to your door, you go and ask that minister of God or the pastor, there you will understand people are kept even today. People come to God even today after receiving many miracles.
ரெண்டே விஷயம்தான் தேவனுடைய பிள்ளைகளே.
Two things.
ஒன்று, நீங்கள் தேவனிடத்தில் முழு நிச்சயமாய் நான் இயேசுகிட்ட போய் நிற்க போகிறேன், நான் பேசுவதை இயேசு கேட்பார் என்று நம்புங்கள்.
Firstly, you should believe that I am going to stand next to God. I am going to sit with God. I'm going to believe Him. I'll listen to what He says. I'll please Him.
நான் கேட்பதை கொடுப்பதற்கு என் இயேசுவுக்கு வல்லமை உண்டு என்று நம்புங்க.
Secondly, you have to believe whatever I ask, God will give.
மூன்றாவது, என் இயேசுவினால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நம்புங்கள்.
Thirdly, believe that nothing is impossible for my God.
நான்காவதாக, இந்த யாக்கோபு 4:8 படி நான் தேவனிடத்தில் சேர்ந்தால் தேவன் என்னிடத்தில் சேர்வார் என்ற அந்த முழு நிச்சயம் உடையவர்களாக இருங்க.
Fourthly, have firm belief that when I draw nigh to God, He will draw nigh to me, as it is written in James 4:8.
தேவனால் எல்லாம் கூடும்.
Everything is possible by God.
மலையாளத்தில் சொல்லுவாங்க, அசாத்தியங்களை சாத்தியமாய் மாற்றுன தெய்வம். அதாவது முடியாதவைகளை சாதாரணமாய் செய்கிற தெய்வம்.
See, in Malayalam there is a saying, a God who makes it possible everything that is impossible.
ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, with God all things are possible.
And in English it is said, with God all things are possible.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய விரும்புகிறார்.
Beloved, now God wants to do miracle for you.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களா?
Do you believe in Jesus Christ?
இயேசு இதை செய்வார் என்று நம்புகிறீர்களா?
Do you believe that Jesus Christ will do this for you?
இயேசுவினால் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும் நீங்கள் உணர்கிறீர்களா?
Do you believe that Jesus can do this miracle for you?
அப்படியானால் என்னோட கண்களை மூடி ஜெபியுங்க.
Then pray along with me.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்களுக்கு அற்புதங்களை செய்ய கடந்து வருகிறார்.
Our beloved Lord Jesus Christ is coming next to you to do miracles for you.
உங்களுக்காக நான் ஜெபிக்கப் போகிறேன்.
Now I'm going to pray for you.
தேவனுடைய வல்லமை பிரசன்னம் உங்கள் மீது இறங்கப் போகிறது.
The mighty presence and the power of God is going to descend on you.
நீங்கள் நம்புங்கள். இயேசுவே நான் உம்மை நம்புகிறேன் என்று சொல்லுங்கள்.
Say, Lord Jesus, I believe in you.
இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கிறேன்.
Lord Jesus, I believe in you.
இயேசுவே நீர் என் அருகில் இருப்பதை நான் விசுவாசிக்கிறேன்.
Lord, I believe that you're next to me.
உம்மால் என்னை விடுவிக்க முடியும், என்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன்.
Lord, I believe that you can deliver me.
இதை அறிக்கையிடுங்கள்.
You proclaim this.
Hallelujah. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி பரிசுத்தாவியானவரே.
Hallelujah. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Holy Spirit.
இதோ இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகள் அருகிலே நிற்கிறீர்.
Oh Lord, now you're standing next to your children.
உம்மை நோக்கி பேசுகிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கிறீர்.
You are listening and you're listening to all the prayers your children are making.
உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்.
You are hearkening to the sound of your children.
யார் யார் என்னென்ன ஜெபிக்கிறார்களோ அந்த ஜெப குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்.
Lord, you're listening to all their prayer requests.
ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி.
Hallelujah. Thank you, Lord, that your power is filling your children.
தகப்பனே, உம்முடைய பிரசன்னம் இறங்கிக் கொண்டிருப்பதற்காக நன்றி.
Lord, your presence is coming down on them.
ஒரு விசுவாசத்தின் வல்லமை இந்த பிள்ளைகளுக்குள்ளே இப்பொழுது இறங்கிக் கொண்டிருப்பதற்காக நன்றி.
Lord, a power of faith is descending on them.
ஹல்லேலூயா. வியாதிகள் மாறுவதாக,
In the name of Jesus, all the sickness turn away.
இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் மாறுவதாக,
In the name of Jesus, all the sickness, let it be removed.
இயேசுவின் நாமத்தில் கட்டிகள் மறைவதாக,
In the name of Jesus, let all the tumors be removed.
இயேசுவின் நாமத்தில் அசுத்தாவிகள் அலறி ஓடுவதாக. இப்பொழுது
In the name of Jesus, all the evil spirit move out.
இயேசுவின் நாமத்தில் செயல்பட முடியாத சரீர உறுப்புகள் இப்படி செயல்படுவதாக,
In the name of Jesus, all the paralyzed parts of the body, let it work properly.
இயேசுவின் நாமத்தில் மரண படுக்கைகள் மாறுவதாக,
In the name of Jesus, let all the dead bed turn away.
இயேசுவின் நாமத்தில் தடைப்பட்ட நற்செய்திகள் இவர்கள் தேடி வருவதாக.
In the name of Jesus, let all the good news that have been banned, let it come back to them again.
நீர் அப்படி செய்வதற்காக எமக்கு நன்றி.
We thank you, Lord, for that.
உம்மை முழுமையாய் நம்பி ஒப்புக் கொடுத்த ஒரு பிள்ளைகள் மீது உம்முடைய பிரசன்னம் இறங்கியதற்காக நன்றி.
Lord, I thank you that your presence fell on each and every child who Wholeheartedly had faith on you, trusted you, and surrendered themselves to you.
உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளை தொட்டதற்காக நன்றி.
I thank you for your hand touching each and every child of God.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
In the name of Jesus Christ, I ask.
Amen.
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 அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.